ஊர்க்காரங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் வெளியூர்க்கா வெளியூரில் வந்து எங்கள் ஊர்க்காரங்களை பார்க்குறது எல்லாருக்குமே அது ரொம்ப பிரியம் தானே இல்லையா? ஸோ அவங்களோட முகத்தை நான் பார்த்ததில்லை, இருந்தாலும் ஒரு உற்சாகம். திருநெல்வேலிக்காரர், முன்னாள் பண்பலை நிகழ்ச்சி தயாரிப்பாளர், இயல்பான எழுத்துக்கு சொந்தக்காரர், முரட்டுத்தனமான அன்பு கொண்டவர். இது வந்து இவருடைய முகநூல் இவருக்கு தரக்கூடிய அடையாளம். விலகி போன கடவுள்கள், அம்மாவின் பெயர், கதவு வெளியே மற்றொரு காதல், வசிய கிளிகள், பொசல் போன்ற படைப்பை தந்திருப்பவர். துக்கத்தை கூட பாப்பா இப்படி தூக்கலா சொல்லுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு விவேக் சொல்லுவார்ல, அந்த மாதிரி துயரத்தை புன்னகையால் சொல்லக்கூடிய குரல் வடிவம் இவருடைய கவிதை. எழுத்தாளர் கவிதா சொர்ணவல்லி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
தமயந்தி, உங்களை பார்த்த உடனே எனக்கு கம்ஃபர்ட்டாக இருக்குது. நீங்கள் கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சாதான். அனைவருக்கும் வணக்கம். தமயந்தியை வந்து அவங்களோட டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் வந்த அவங்களோட ஒரு வண்ணத்து பூச்சியும் சில மார்புகளும் அப்படிங்கிற ஒரு சிறுது சிறுகதை தொகுப்புக்கு அவங்களோடது இதில் பேசணுமா? அந்த சிறுகதை தொகுப்புக்கு நான் பேச போயிருந்தேன். இதே மாதிரி ஒரு ஒரு ரொம்ப ஒரு சின்ன ரூம் தான், கொஞ்சம் நிறைய பேர் இருந்தாங்க. அதில் ஒரு கதை பற்றி பேசும்போது நான் பாதி பேசிகிட்டு இருக்கும்போதே அத்தனை பேர் முன்னாடியும் அழுதுட்டேன். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அந்த கதை வந்து ஒரு அம்மா அவங்களோட பையனை பற்றி எழுதியிருப்பாங்க. அந்த கதை அப்படி இருக்கும். அந்த அம்மா வந்து அந்த பையன் வந்து அப்பா கிட்ட வளருவான், அம்மா வந்து தன் பையனோட நினைவுகளை பற்றி எழுதியிருப்பாங்க. அதில் ஒரு மொமெண்ட் வந்து சொல்லியிருப்பாங்க, நம்மளோட கிச்சனில் அந்த சமையல் மேடை, அந்த கேஸ் அடுப்புலாம் வைக்கிற அந்த மேடை இருக்கும் இல்லையா, அதில் வந்து என் பையன் அப்படியே உக்காந்துட்டு இருப்பான், நான் அவனுக்கு வந்து தோசை வாத்து போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த ரொம்ப அழகாக வந்து விவரிச்சிருப்பாங்க. நான் அப்போ தான் வந்து Chennai க்கு வந்திருந்த புதுசு. சென் இப்போ வந்து Chennai வந்து எனக்கு என்னோட ஓன் ஊராயிருச்சுன்னா கூட அப்போ வந்து எனக்கு Chennai வந்து வெளியூர் மாதிரி இருக்கும். நம்ம ஒரு அம்மா அப்பா எல்லாம் விட்டுட்டு வந்திருப்போம். அந்த மொமெண்ட்டை நான் சொல்லும்போது அவங்க அந்த ஒரு பிரிவு, ஒரு பையன் தான் கூட இல்லாத அந்த இன்மை இருக்கும் இல்லையா, அதை அவ்வளோ அழகாக விவரிச்சிருப்பாங்க. அந்த இடத்த சொல்லும்போது எனக்கு எங்கேயோ ஒரு இடத்த நான் விட்டுட்டு வந்த நிறையா விஷயங்கள், இல்லை என்கிட்ட இல்லாத விஷயங்கள்லாம் எனக்கு சடனாக அப்படி தொண்டைக்குழி வரைக்கும் வந்து நான் அத்தனை பேர் முன்னாடியும் நான் அப்படி பேப்பரை வச்சுட்டு கண்ணீர் விட்டுட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கு ரொம்ப எம்பாரஸ் ஆயிடுச்சு, என்னடா இது ஒரு கதையை பற்றி பேச வந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி. ஏன் இதை சொல்றேன்னா, தமயந்தி சில நுட்பமான விஷயங்களை வந்து அட்டகாசமாக எழுதுறதுல, எழுத்துல கொண்டு வர்றதுல ரியலி அவங்கள ஒரு அரக்கின்னு கூட சொல்லலாம். அதை வந்து அவங்க ரொம்ப எலாபரேட்டாக ஒரு நூறு வார்த்தை ஆயிரம் வார்த்தைலாம் சொல்ல மாட்டாங்க, ஒரு நாலு வார்த்தையில அதை எழுதிட்டு போவாங்க. இப்போ நான் வந்து நான் விட்டுட்டு வந்த ஏதோ ஒரு விஷயத்தை வந்து எனக்கு அந்த ஒரு மொமெண்ட்ல அத்தனை பேர் முன்னாடி எனக்கு ஞாபகம் வந்து நான் அப்படியே எனக்கு அதுக்கப்புறம் பேச முடியாத லெவலுக்கு நான் ஒரு ஃப்ரீஸாக இருக்கிறேன் அந்த இடத்துல அப்படின்னா, அந்த ஒரு எழுத்து, அந்த ரெண்டு வரியும் எழுதுனது வந்து தமயந்திக்கு தான் சொந்தம். அந்த அந்த மொமெண்ட் வந்து என்ன அப்படி ஆக்குன மொமெண்ட். அதனால தான் தமயந்தி என்கிட்ட வந்து இந்த புக்கை பற்றி பேசுறேன்னு கேட்டப்ப நான் வந்து உடனே சரின்னு சொல்லிட்டேன். ஈவன் வந்து அவங்க என்ன பேசுறியான்னு கேட்கறதுக்கு முன்னாடியே நான் இந்த புக்கை வாங்கிட்டேன். தமயந்தியோட புக்கு வருது அப்படின்னப்ப நான் book fair போயிருந்தப்ப இந்த புக்கை நான் ராம்ஜி கிட்ட வந்து தேடி நான் ஈவன் மூணு புக்கு வாங்கினேன். அந்த புக்கு எனக்கு ஒன்று, என்னோட கசின்ஸ் எல்லாத்துக்கும் சேர்த்து வாங்கி கொடுத்தேன். அந்த புக் எனக்கு அந்த பேரே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அந்தி வானில் ஆயிரம் வெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே ஒரு நடு காட்டுக்குள்ளே மட்டம் மல்லாக்க படுத்துட்டு வானத்தை பார்த்துட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. வேற எதுவுமே இல்லாமல் ஒரு அந்த கருக்கள் சொல்லுவோம்ல, அந்த ஒரு கருக்கல்ல நட்சத்திரம் பார்க்கறது ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல மிட் நைட்டை விட அந்த கருக்கல்ல பார்க்குற மாதிரி, அது ஈவினிங் கருக்கள் சொல்றது. அந்த ஒரு பேர் இல்லை அந்திவானில் ஆயிரம் வெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு. அதை புக்கை எடுத்துட்டு, அது புக்கு வந்து ரொம்ப குட்டியாக இருக்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் அந்த இத்தனோண்டு புக்குக்குள்ளே தமயந்தி கொடுத்துருக்கிற உணர்வுகள் இருக்குது இல்லை, அது ஒரு கடல் அளவுக்குன்னு சொல்லலாம். புக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக ஒரு நம்ம வெளியிலேருந்து பார்க்குறப்ப ஒரு பத்து பக்கம் தான் இருக்கும் போல் அப்படின்னு தோணும். ஆனால் நீங்கள் ஒரு ஒரு கதையும் படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது வந்து ஒரு பத்து பக்கம் கிடையாது. நீங்கள் ஒரு இன்ஃபினிட்டியாக அந்த உணர்வுகளை வந்து உங்களால் கிராஸ் பண்ண முடியாமல் அந்த புக்கு வந்து ஒரு இன்ஃபினிட்டியாக போயிட்டுருக்கு. அதுக்கு ஒரு முடிவே இல்லாத மாதிரி அந்த புக்கு போயிட்டே இருந்துச்சு எனக்கு. ஏன் இந்த கதையில எல்லாமே நான் வந்து என்னால் எந்த இடத்துலையும் நின்று நிதானமாக ஒரு அதை அப்படி ரசிக்க முடியல அப்படின்னா எனக்கு ஒரு நம்ம ஒரு ஒரு வல்னரபிலிட்டியான ஒரு ஃபீல் இந்த கதை முழுக்க இருந்துச்சு. எனக்கு ஒரு நான் ஒரு நாலு நாளாக இந்த புக்கை வந்து வச்சுக்கிட்டே இருந்தேன். நான் வாங்குறப்ப நினச்சேன் இந்த புக்கை நான் ஹாஃப் அன் ஹவரில் முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு வந்து தெரியும், நான் ஒரு six hundred seven hundred pages உள்ள புக்கை கூட நான் ஒரு ஒன் டேல முடிக்கிற ஒரு பொண்ணு. நான் அவ்வளோ உள்வாங்கி வேகமாக வாசிக்கிற ஒரு பொண்ணு. நான் இந்த புக்கை வந்து நினச்சேன் எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஓகே, எனக்கு என்னோடய ஒர்க்கும் இருந்துச்சு. ஆனால் கூட இந்த புக்கு வந்து ஒரு முடிவிலியான ஒரு உணர்வுகளை வந்து அது இந்த புக்கு முழுக்க இருக்குது அப்படியேவும். சசி சார் வந்து மீசை பற்றி சொன்னாங்க. அந்த மீசையில் வந்து ஒரு மொமெண்ட் வரும். அந்த பொண்ணு வந்து அந்த பையன் அந்த மீசை வைக்கக்கூடாதுன்னு சொன்னவொடனே அந்த மேனேஜர்கிட்ட எதிர்த்து பேச மாட்டான். அப்போ அவள் கேட்பா, ஒரு ஆம்பளை ஆட்டமாக நீ ஏன் பேசல அப்படின்னு. எனக்கு அது வந்து அந்த அது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு அந்த வரி படிச்சப்ப. சில வரியில் அப்படியே நம்ம வந்து ஸ்டக் ஆகுவோம்ல அந்த மாதிரி. ஏன்னா நம்ம நிறையா பொலிட்டிக்கல் கான்ஷியஸோட நிறையா விஷயங்கள்லாம் எழுதக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனால் அது அப்படி கிடையாது. ரியாலிட்டிங்கிறது வேற இல்லை. அந்த ரியாலிட்டியை வந்து ஃபேஸ் பண்ணுறப்ப நம்ம அப்படியே ஒரு மாதிரி ஒரு ஷாக் ஆகுவோம்ல. அந்த ஒரு வரியில் நான் அப்படியே ரொம்ப நேரம் நின்றுட்டே இருந்தேன். ஒரு பொண்ணு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு விஷயம் இருக்குல்ல, ஒரு செக்யூர்டான ஒரு ஃபீல், அது நம்மளே நமக்கே கொடுத்துக்குவோம் தான். இருந்தாலும் என்னோட பார்ட்னர்கிட்ட நான் ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணுற செக்யூர்ட் ஃபீல்ங்கிறது என்னன்னா, நீ ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீ அந்த இடத்துல பேசணும், அப்படி நீ அந்த விஷயத்துக்காக நீ எழுந்து நின்று பேசுகிறப்ப எனக்கு ஆட்டோமேட்டிக்காக உன் கூட இருக்கிறப்ப ஒரு செக்யூர்ட் ஃபீல் வரும் இல்லையா? அதை அவ சொல்கிறாள் அந்த இடத்துல, ஒரு ஆம்பளை ஆட்டமாக எழுந்து நின்று பேசலை அப்படின்னு. இந்த மாதிரியான நிறையா ரியாலிட்டி மூமெண்ட்ஸ் வந்து இந்த கதை புக்கு முழுக்க இருந்துச்சு. அதுவும் இந்த அந்திவானின் ஆயிரம் வெள்ளி கதை வந்து அது அது அந்த கதை வந்து க்ராஸ் பண்ணவே முடியல. ஆக்சுவலாக இந்த புக்கில் உள்ள ஒரு தலைப்பு கதைனா அது பெஸ்ட் கதை. அதை ஒரு தலைப்பாக வச்சதுக்கு வந்து அது உண்மையிலே அதுக்கு அது ஒர்த்தபிள், அது வந்து அதுக்கு ஈடு செஞ்சிருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கதை. நம்ம லைஃப்பில் நிறையா நேரம் பார்த்துருப்போம், ரோட்டில் வந்து நிறையா மனப்பிறழ்வு இருக்கிற பெண்களை நம்ம பார்த்துருப்போம். அவ்வளோ ஆண்களை கூட மனப்பிறழ்வு கொண்டவர்களை பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் நிறைய மனப்பிறழ்வு கொண்ட பெண்களை வந்து நம்ம நிறையா வந்து க்ராஸ் பண்ணுவோம். எப்போவுமே வந்து நம்ம கேட்டிருக்காத கெட்ட வார்த்தைகள் பேசிகிட்டு இருப்பாங்க. ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணிட்டு நிற்கிறதுல அவங்களுக்கு எந்த ஒரு கூச்சமும் இருக்காது. அது எப்படி அப்படி இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். அவங்கள க்ராஸ் பண்ணும்போது யாராவது போய் அந்த ட்ரெஸ்ஸை அவங்களுக்கு போட்டு விட ட்ரை பண்ணால் கூட அவங்க அதை வந்து அடுத்த நிமிஷம் அப்படி அதை கழட்டி எறிவாங்க. இந்த மாதிரி ஒரு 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 மொமெண்ட் இந்த அந்தி வானில் ஆயிரம் வெளியில் இருக்குது. அது அவளை கூப்பிட்டு வச்சு அவ ஒரு பொண்ணு இருப்பா, கதை சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன் இல்லை, ஓகே. ஒரு ஒரு பொண்ணை வந்து விசாரிக்கிறாங்க அவங்களோட ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து, நீ ஏன் அப்படி செஞ்ச செஞ்சேன்னு. அவள் ரொம்ப வந்து ஒரு சிறு சிறு விஷயங்களை நிலை குலையிற ரொம்ப சென்சிபிளான ரொம்ப அதி சென்சிட்டிவான ஒரு பொண்ணும் கூட அவள். அப்படி அவள் வந்து அந்த மாதிரி ஒரு இடத்துல விசாரிக்கும் போது அவள் டக்குன்னு என்ன பண்ணுவான்னா அப்படி எல்லாரும் முன்னாடியும் வந்து அவள் ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணிட்டு அப்படி நிற்பா. அந்த இடம் இந்த மாதிரி அந்த இடம் நான் ரியலாகவே ரொம்ப ஷேக் ஆகிட்டேன். எப்படி வந்து இந்த ஆம்பளையா ஆம்பளையாட்டம் பேச மாட்டியா அப்படின்னு அந்த கேட்ட அந்த ஒரு பொண்ணும் இதை வந்து கேட்குறப்ப வந்து அந்த ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணிட்டு எல்லாரும் முன்னாடி நிற்கிற ஒரு பொண்ணும் வந்து எனக்கு ரியலாகவே வந்து ரொம்ப ஷேக் அப்படி ஒரு மாதிரி நம்ம ஒரு ஒரு மாதிரி நம்ம உடம்புலாம் நடுங்கும்ல அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஓகே, நீ ஒரு பார்க்குற ரோட்டில் பார்க்குற ஒரு பொண்ணை வந்து அவங்க ஏன் வந்து இந்த மாதிரி இருக்கிறாங்கன்னு நீ யோசிக்கிறதுக்கும், அங்கேருந்து அப்படியே வந்து இந்த பொண்ணை வந்து ரொம்ப சென் ரொம்ப அதி சென்சிட்டிவான ரொம்ப சென்சிபிளான ஒரு பொண்ணை எல்லாரும் வந்து அவளை அப்படியும் ஒரு கழுகு மாதிரி நின்று கொஷின் பண்ணுறப்ப அவளோட ஒரு ரிப்ளை இல்லாட்டி அவளோட எல்லா இதுலேருந்து நான் விடுதலை பெறுறது அப்படிங்கிற ஒரு அதீதமான ஒரு உணர்வு வந்து நான் எனக்கு எது இந்த சமூகம் எனக்கு போட்டு கவர் பண்ணி வச்சு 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 என்ன இது பண்ணிட்டு இருக்கோ அதுலேருந்து நான் விடுதலை ஆகுறேங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்துச்சு அந்த இடத்துல. அப்போ நம்ம வந்து வேற வேற விஷயங்களை கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்குவோம் இல்லையா, எனக்கு அந்த மாதிரியான ஒரு ஒரு சின்ன ஒரு திறப்போ இல்லை ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு இந்த கதையில முழுக்கவேவும். அகர முதல்வன் வந்து முன்னுரையில் சொல்லியிருப்பாங்க, இன்னும் நிறைய பெரிய விஷயங்களை ரொம்ப சிறு சிறிய வார்த்தைகளில் ரெண்டு வரிகளில் சொல்லிட்டு போகிறாங்க தமயந்தி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கதை முழுக்கவே வந்து இந்த சிறுகதை தொகுப்பு முழுக்கவே தமயந்தி அதை தான் பண்ணியிருக்கிறாங்க. நான் நான் வந்து எல்லா கதையுமே படிச்சிட்டேன், எல்லா கதையுமே. இதில் இப்படிக்கு வாழ்க்கைன்னு யாழினி அண்ட் பிரபான் ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு அண்ட் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்குவாங்க. பிரபா வந்து மேல், யாழினி அவங்க ஃபீமேல். ஸோ கல்யாணம் பண்ணிட்டு இதில் யாழினிக்கு வந்து முன்னாடி ஒரு திருமணம் நடந்திருக்கும். டிவோர்ஸ் ஆன பிறகு அவங்க மறுபடியும் ஒரு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த லைஃப்பை வந்து ரொம்ப அழகாக வந்து சித்தரிச்சிருப்பாங்க. இதில் குறிப்பாக என்னன்னா தமயந்தியோட ஆண்கள் எல்லாருமே ரொம்ப க்யூட்டாக இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. வழக்கமாக வந்து ஒரு விமன் எழுதுகிற கதையில் நம்ம எப்பவுமே தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு ஒரு ஆண்கள் வந்து அங்கே குற்றவாளியாகி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆண்கள் எழுதுகிறப்போ ஆண்கள் குற்றவாளியாக இருந்தால் அது ஒன்றும் தெரியாது. ஆனால் பெண்கள் எழுதுகிறப்ப வந்து ஓகே அது ரொம்ப கான்ஷியஸாக செய்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். ஆனால் தமயந்தியோட கதைகளில் வர்ற ஆண்கள் எல்லாமே அவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க, அவ்வளோ இதமாக இருக்கிறாங்க, அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிறாங்க. அண்டு ரியலாகவே ஆண்களாக இருக்கிறாங்க. ஒரு விஷயத்துக்கு that means இந்த கதை பெண்கள் எதிர்பார்க்குறாங்க இல்லையா, நீ ஒரு விஷயத்துக்காக ஸ்டாண்ட் அப் பண்ணணும் அப்படின்னு, நீ எழுந்து நிற்கணும், உனக்கு பிடிக்கலன்னா அதை சொல்லணும் நீ அந்த இடத்துல அப்படிங்கிற ஆண்களாக இருக்கிறாங்க. இந்த இப்படிக்கு வாழ்க்கையிலேயே அந்த பிரபா அப்படியான ஒரு பையனாக தான் இருக்கிறான். அந்த பொண்ணுக்கு வந்து அவள் டிவோர்ஸி, இவன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறான். இதை தாண்டி அவளுக்கு வந்து சவரிமுத்துங்கிற ஒரு பையன்கிட்ட ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும், ஒரு அற்புதமான ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். அதை ரொம்ப க்யூட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற ஒரு பையனாக பிரபா இருக்கிறான். அநேகமாக வந்து நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, ஃப்ரீடா காலோ மாதிரி தமயந்தி ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தாங்கன்னா அவங்களோட இதில் முழுக்க இவ்வளோ அழகான ஆண்களாக அவங்க வரைஞ்சி வச்சுருப்பாங்க, இவ்வளோ க்யூட்டான. அப்படி நான் வந்து தமயந்தியை வந்து நிறைய தலையில் அப்படி பூவெல்லாம் வச்சுருக்கிற ஒரு ஃப்ரீடா காலோ மாதிரி கற்பனை பண்ணி அந்த பெயிண்டிங் முழுக்க இந்த கதையில் உள்ள அவ்வளோ ஆண்களையும் அப்படியே வந்து அந்த படம் வரைஞ்சிருக்கிற மாதிரி யோசிச்சு பார்த்தேன். பெண்களுமே வந்து சசி சொன்ன மாதிரி வந்து எளிய பெண்கள், ரொம்ப எளிய பெண்கள். ஆனால் அவங்க வந்து எது சரின்னு தோணுதோ அதை ஒரு உரத்த குரல் இல்லாமல் சத்தம் இல்லாமல் ரொம்ப மெல்லிசா சொல்கிற ஒரு பெண்களாக இருக்கிறாங்க. இந்த நான் வாங்கினால நான் நிறைய புக்ஸ் வாங்கினேன், அதில் இதுதான் ஃபஸ்ட்டு படிச்சிருக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சிறுகதை தொகுப்பாக இருக்குது. வாழ்த்துக்கள் தமயந்தி, நீங்கள் நிறைய எழுதணும், எல்லாரும் சொன்ன மாதிரி லாட்ஸ் ஆஃப் லவ், நிறைய எழுதுங்க. ஓகேவா, thank you.
கரகோஷங்களோடு திருநெல்வேலிக்காரங்கன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு வார்த்தை அழகா சொன்னாங்க, கருக்கல் அப்படின்னு. கருக்கல் எல்லா ஊர்லேயும் பேசுகிறோமா என்ன? அப்படியா, எல்லாரும் பேசுறீங்களோ? பரவாயில்ல, நான் எங்கள் ஊரில் தான் பேசுறீங்களோன்னு நினச்சேன். அப்படியா, கருக்கல் அப்படின்னு சொல்லி ஆ அங்கே பாருங்க, அப்படிதான் கண்டுபிடிச்சேன் அப்படின்றாங்க. கருக்கல் அப்படி. ஓ அப்படியா, அப்படி நிறைய பிரச்சனை இருக்கும் எங்ககிட்ட. ஓகே சரி, ஓகே. இப்போ இன்னொரு வார்த்தை சொன்னாங்க அவங்க வந்து, தமயந்தி வந்து ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தால் இப்படிலாம் படம் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த அட்டைப்படம் வரைஞ்சது தமயந்தி தான்.